நாங்கள் இப்போ இருக்குது கரோலினா எஸ்டேட். நாங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா ஒரு மாடி வீட்டில் வாழ்கிற நிதிஷை பார்க்குறதுக்காக. இவர் தான் நிதிஷ். இவருக்கு ஆறு வயசு. இவங்க நிதிஷோட மாமி. இவங்க நிதிஷோட அம்மா. மற்றவங்க நிதிஷோட குடும்ப அங்கத்தவர்கள். இது இவங்க வீட்டோட ஹால். இது இவங்க வீட்டு கிச்சன். இவங்க நிதிஷோட மாமி. இந்த படிகளில் தான் நிதிஷ் மேல் மாடிக்கு போவார். இப்படி இந்த படிகளுக்கு இடையில நிறைய சந்துகள் இருக்கு. இப்படி இந்த சந்தில் கால் தப்பி தவறி போனால் கூட நிதிஷ்க்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி பெரிய ஆபத்து இருக்கு. இது இந்த மாடி வீட்டில் உள்ள ஒரு ரூம். இது இந்த வீட்டோட மற்ற ரூம். இந்த வீட்டில் மொத்தமாக கீழே ஒரு ஹால், ஒரு கிச்சன், மேலே ரெண்டு ரூம்ஸ் இருக்குது. ஆனாலும் நிதிஷோட அம்மாவுக்கு இங்கே வாழ்கிறதுக்கு விருப்பம் இல்லை.
இந்த மாடி வீட்டு திட்டமானது அமைச்சு கொடுத்தது நல்ல விஷயம் தான் எல்லோரும் நினச்சாங்க. ஆனால் என்னை பொறுத்தளவு இது நல்ல விஷயமே கிடையாது. ஏன்னா சாதாரண ஒரு வீட்டில் வாழ்ந்த குடும்பம் வந்து ரெண்டு மூணு குடும்பங்கள் கூட வாழ்ந்துருக்காங்க. டொய்லெட் வசதி, போக்குவரத்து செலவு, இடங்கள், இன்னொரு வீடு அமைக்கிறதுக்கான இடங்கள், எல்லா வசதிகளும் கிடச்சிச்சு கிடச்சிச்சு. ஆனால் இந்த வீடு திட்டம் அமைச்சு கொடுத்த பிறகு பின்னாடி மண் சரிவு ஏற்பட்டுச்சு. டாய்லெட் செஞ்சு கொடுத்துருந்தாங்க, ஒன் இயர் கூட யூஸ் பண்ண முடியல. அதுக்கு பிறகு எங்கே நாங்கள் டாய்லெட் செஞ்சுருந்தோம். அந்த டாய்லெட் செஞ்சது பிறகு வேல்விஷனுங்கிற ஒரு நிறுவனத்தின் மூலம் எங்களுக்கு டாய்லெட் கட்டி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டெப்ஸ் வந்து எங்களுக்கு சேஃப்டி இல்லாதது, எங்களை விட குழந்தைங்களுக்கு சேஃப்டி இல்லாத ஒரு இடம் ஒன்று. படியில் ஏறும்போது விழுந்தாங்கன்னா நிறைய பாதிப்புக்குள்ளாக வேண்டிய விஷயம் வரும். அது இல்லாமல் இந்த ரூம் வந்து ஒரு சின் சிறிய ஒரு ரூமாக தான் இருக்குது. ஒரு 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 ஃபேமிலியாக இருந்து ஒரு உட்காந்து கதைக்கிற அளவுக்கு, பே பேசுகிற அளவுக்கு, நடக்கிற அளவுக்கு, பிள்ளைகளுக்கு விளையாட தகுந்த எந்த வசதியுமே கிடையாது. அதனால் சாதாரணமான ஒரு வீடு கட்டி கொடுக்குற வசதி வீடு வந்து வசதியாக இருக்கும்னு தான் நான் சொல்லுவேன். என்னை பொறுத்தளவில் இந்த மாடி வீடு திட்டம் வந்து எனக்கெல்லாம் விருப்பமில்லாத ஒரு விஷயம். இனி வர காலகட்டங்களில் வந்து இந்த மாடி வீடு இல்லாமல் சாதாரணமான ஒரு வீடு கட்டி கொடுத்தாவே ஒரு பிள்ளைகளையோ இல்லை நம்மளோ தகுந்த ஒரு வாழ்க்கை முறையை நம்ம வாழலாம்னு நான் நினைக்கிறேன். என்னோட கருத்து இதுதான்.
இந்த சின்ன வீட்டில் மொத்தமாக ஏழு பேர் வாழ்கிறாங்க. நிதிஷோட மாமியும் இங்கே இவங்க கூட தான் இருக்காங்க. ஆனாலும் நிதிஷோட மாமிக்கும் இங்கே வாழ்றதுல உடன்பாடு இல்லை.
போதுமான அளவு வசதி இருக்குதுன்னு சொல்லி சொல்ல இயலாது. ஏன்னான்னு கேட்டால் இங்கே படிப்பில் வந்து ரொம்ப பள்ளமாக இரும்பால் செய்யப்பட்டது. அதோடு அதில் இடம் வந்து பெரிய கேப் ஒன்று இருக்குது. இடைவெளிகளுக்கு காரணமாக பிள்ளைகள் வந்து ரெண்டு பக்கட்டும் காலை போட்டு அது சர்க்கிள் விட்டு விளையாடக்கூடிய நிலைமையில இருக்குது. அது ஒரு நேரம் ஆபத்தான கட்டங்களையும் கொண்டுட்டு போய் சேர்ந்துடும். பிள்ளைகளுக்கு வந்து படிக்கிறதுக்குன்னு சொல்லி தனிப்பட்ட ரீதியாக இங்கே ஒன்றுமே இல்லை. பெ பெட்ரூம்லேருந்து பிடிக்கிற பிள்ளைய படிக்கிற வரைக்கும் அதே ரூமில் தான் எல்லாம் செஞ்சுக்கிறாங்க. பிள்ளைகள் விளையாடுறதுக்கு கூட எந்த விதமான வசதியும் இல்லை. மெயின் ரோட்டு படி தான் அவங்க விளையாடுறாங்க. ஒரு பையனும் நிதிஷ்க்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. ஆக்சிடென்ட் ஆகி நாவலப்பட்டியில் நிப்பாட்டி இருந்தாங்க. என்னன்னு கேட்டால் பிள்ளைகள் மெயின் ரோட்டில் விளையாட போயிட்டு எதிர்பாராத ஒரு ஆக்சிடென்ட்னால உலமும் ஆனது. மலையகம்னாலே விவசாயம் செய்யக்கூடிய இடம்தான். ஒரு சின்ன ஒரு விவசாயம் செய்கிறது கூட சாதாரணமாக ஒரு வசதிகள் வந்து இந்த சூழலில் இந்த இடங்கள்ல வந்து மிச்சம் குறவாக இருக்குது.
நிதிஷ் இருக்கிற இந்த மாடி வீடுகள் மாதிரியே இந்த கரோலினா எஸ்டேட் மாடி வீட்டு திட்டத்தில் இன்னும் பத்தொம்போது குடும்பங்கள் மாடி வீடுகளில் இருக்காங்க. நிதிஷ் வீட்டில் இருக்கிற மாதிரியே இந்த பத்தொம்போது வீடுகளுக்கும் தனித்தனியாக பிரச்சனைகள் இருக்கு. மலையகத்தில் மாடி வீடுகள் அமைக்கிறதா இருந்தா நிதிஷ் வீட்டில் இருக்கிற மாதிரியான பிரச்சனைகள் வேற எங்கெல்லாம் இருக்குதுன்னு தேடி பார்த்து முடிவெடுங்க.